நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் சஹீல் முகமட். இலங்கை நாட்டை ஐம்பது நாட்களுக்குள் கரையோரமாக சுற்றி வந்து சாதனை படைக்கும் அசாத்திய முயற்சியில் ஈடுபட்டுள்ள பேருவளையைச் சேர்ந்த இருபத்தைந்து வயது சஹ்மி சஹீதிற்கு பேருவளை முன்னாள் உப நகரபிதாவும் கோல்டன் கேட் சர்வதேச பாடசாலையின் முகாமைத்துவ தலைவருமான அல்ஹாஜ் ஹசன் ஃபாசி அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சஹ்மி தன் இளவயதிலே பலதரப்பட்ட சமூக பணிகளில் ஈடுபட்டு ஓர் துடிப்பான இளைஞன். அவரது இந்த பெரும் சாதனை முயற்சியை எண்ணி நாம் பெருமிதமடைகின்றோம். அவரது இம்முயற்சி வெற்றிகரமாக கைகூட வேண்டுமென்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன் என்றார். மேலும் பேருவளை பிராந்தியத்தின் கல்வி வளர்ச்சியில் பெரும் பங்களிப்பு செலுத்தி கல்வி மட்டுமன்றி விளையாட்டு, தொழில்நுட்பம் என அனைத்திலும் சிறந்து விளங்கும் கோல்டன் கேட் சர்வதேச பாடசாலை நிர்வாக குழு, ஆசிரியர் குழாம் மற்றும் மாணவர்கள் சார்பாகவும் சஹமிக்கு அவர் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த செய்தியை வழங்கியிருந்தார் பேருவளை பிராந்திய செய்தியாளர் பி எம் முக்தார்.
ஏன்னா சரியா எந்த இடத்துல நிச்சயம் நாயாத் பாலம், நாயாத் பாலத்துல நாங்க நிச்சயது. எங்களோட ஷஹாக்கள், முல்லைத்தீவு ஷஹாக்கள் எங்களோட நடந்து வந்து கொண்டு இருந்துச்சு. அவங்களோட எல்லா வேலைகளையும் ஒதுக்கிட்டு எங்களோட நடந்து வந்து கொண்டு இருந்துச்சு. இந்த பாலத்துல இருந்து பார்த்தா பாருங்க, மீன் மீன் எந்த அளவு மீன் ஓடிக்கொண்டு இருந்துச்சு. சும்மா நாங்க இங்க மக்கள் நின்று மனித நடமாட்டம் இருந்தும் அவ்வளவு கூட மீன் ஓடிக்கொண்டு இருக்கு. நாயர் பாலம், நாயர் பாலமே ரைட். இப்ப நாயர் பாலத்துக்கு நாங்க வந்துட்டோங்கடா. வச்சு பதினோரு மணி ஆகுது. சரியா பதினோரு மணி, பதினோரு மணிக்கு இந்த லொகேஷன்ல இந்த இடத்துக்கு வந்துருச்சு. பதினொன்று இருபத்தி பதினொன்று இருபத்தி ஆறு. இது இந்த இடத்துல எத்தனை கிலோமீட்டர் இருக்குமாண்ணா? ஓ பதினஞ்சு இருபது. பின்ன நாலு மணி தியாலம், நாலரை மணி தியாலத்துல எங்களுக்கு முல்லைத்தீவுக்கு.
அனுசரணை.
முஹப்பத் இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம். நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிக்காஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு தொன்னூற்றி நான்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு, வாட்ஸ்அப் சைபர் எழுபத்தி இரண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று, இமெயில் Muhabbath dot L K at Gmail dot com.